6 வருஷமும் பிள்ளை இல்லாத பிள்ளை, அவங்க முகத்தை கூட பார்க்க மாட்டாங்க.
அவ்வளோ வலி சார். அவங்க நேற்று அலட்சியமாக பதில் சொல்கிறாங்க, அது ஒரு இதாக இருக்கும் அப்படின்ட்டு. எப்படி சார் இருக்கும்? ஏன் சார் ஒரு குடல்ல அது ஏதாவது கட்டி இடிச்சு கிழிச்சிருக்கும் அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. எப்படி சார் வரும்? அவ்வளோ பெரிய குழந்தை இருந்து இது இருந்து அது கிழிக்குமா சார்? கிழிச்சு அதில் வயிற்றுல வந்து 2.5 லிட்டர் எடுத்திருக்காங்க சார். வெறும் மலமும் ரத்தமும் கலந்து சிசேரியன் பண்ணி அவங்க வந்து வயிற்று கிழிச்சு எடுத்து வயிற்றை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காமிச்சு இது பண்ணாங்க.
கிரிட்டிக்கல் பேஷண்ட்டுக்குங்கிறது இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கே தெரியும் சார். ஒரு கிரிட்டிக்கல் பேஷண்ட்டுக்கு நார்மல் டெலிவரி பண்ணுவாங்களா, சிசேரியன் பண்ணுவாங்களா? சிசேரியன் தான் பண்ணுவாங்க. ஆனா வயிறு வலி வந்த பிள்ளைய தேவையில்லாம ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா அப்சர்வேஷன்ல வச்சாங்க. இன்னும் வலி வரட்டும், இன்னும் வலி வரட்டும்னு அவளை அப்சர்வேஷன்ல வச்சாங்க. எந்த ஒரு நியாயம் சார் உங்களுக்கு? சிசேரியன் பண்ற பிள்ளைக்கு வெயிட் பண்ண வைப்பாங்க அப்சர்வேஷன்ல. இருந்தாலும் அவர் வயிறோட வெயிட் பண்ணா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா அவ கேட்டு பார்த்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு பண்ண முடியாதே, திங்கக்கிழமை தான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை சிசேரியன் பண்ணாங்க. திங்கக்கிழமை சிசேரியன் பண்ணி செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அவளை ஐசியூலேருந்து நார்மல் வார்டுக்கு கொண்டு வந்தாங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அவள் நார்மல் அந்த மயக்க இதில் இருந்தால அதிலே இருந்தா. புதன்கிழமை மதியமாக ஒரு கஞ்சி சாதம் சாப்பிட்ருக்கா. அதாவது அவள் எடுத்த ஃபஸ்ட்டு ஃபுட்டு வந்து ஒரு லைட்டாக ஒரு கஞ்சி சாதம். அப்பயும் அவளுக்கு லைட்டாக வயிறு வலி கொடுத்து வீங்கிருக்கு. அந்த உடனே அங்கே இருந்து அங்கே பேஷண்ட் சொல்லியிருக்காங்க.
நர்ஸுங்கள்ட்ட சொன்னதுக்கு நர்ஸுங்க வந்து ஊசி போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க.
நர்ஸுங்கள்ட்ட உடனே சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் காரணம் என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம்ல சிசரியன் பண்ணி அந்த வலி உங்களுக்கு ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நர்ஸு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணு சரி ஓகே நாங்களும் விட்டுட்டோம். திரும்ப அடுத்து வியாழக்கிழமை நான் சரியா சொல்றது, மதியம் அவ ரசசாதம் சாப்பிட்டு தண்ணி குடிச்ச உடனே பிள்ளைக்கு ஃபுல்லா வயிறு பெருசா வீங்கி பயங்கரமான வலி கொடுத்துருக்கு. உடனே நர்ஸை கூப்பிட்டோம். நர்ஸை வந்து வந்து சும்மா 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 அவளுக்கு பேராசெட்டமல் ஆன்டிபயோட்டிக் மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. கேட்டதுக்கு வயிறு வலி அப்படிதாங்க இருக்கும். ஒருவேளை சார் நல்லா நோட் பண்ணுங்க, இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில சந்தேகத்தோட சொல்றாங்க, ஒருவேளை அந்த வயிறுல வந்து கேஸ் ஃபார்ம் ஆயிருந்திருக்கலாம், அதனால வலி வருகும் அப்படின்னு சொல்லிட்டு அவ எப்பெல்லாம் வலின்னு சொல்றாலோ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் வெறும் ஆன்டிபயோட்டிக் மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்பயும் அந்த அட்டெண்டர் கேட்டிருக்காங்க, ஏங்க இப்படி சும்மா சும்மா ஆன்டிபயோட்டிக் குடிக்கிறீங்க? இல்லைங்க, நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்டோம், நர்ஸு சொன்ன வார்த்தை இதுதான், டாக்டர்கிட்ட கேட்டோம், டாக்டர் தான் சொன்னாங்க ஆன்டிபயோட்டிக் கொடுக்க சொன்னாங்க. அந்த பிள்ளைங்க அப்பயும் முடியல சார், வலியிலால துடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா. இது ஃபுல்லாக வியாழக்கிழமை நடந்திருக்கு. அடுத்து வெள்ளிக்கிழமை அவளுக்கு வலி தாங்க முடியாம பிள்ளைக்கு மூச்சு திணற ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கே அவங்க ஏதாவது பண்ணியிருந்திருக்கணும்ல.
எனிமா கொடுத்தாங்க.
அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்றேன், டாக்டருங்கெல்லாம் பாப்பீங்கல்ல, எந்த சிசேரியன் பண்ண பொம்பளைக்கு சார் இனிமா கொடுப்பாங்க? அவளுக்கு இனிமா கொடுத்ததா சார் கொண்டிருக்காங்க. இனிமா அந்த பிள்ளைக்கு கொடுத்து அந்த மழை எல்லாம் அந்த பிள்ளை பிளட்ல ஃபுல்லா இன்ஃபெக்ஷன் எல்லாம் முடிஞ்சிச்சு சார். நீ வெள்ளிக்கிழமை சாயந்தரமும் அந்த பிள்ளை இங்கே தான் சார் வச்சிருந்திருக்காங்க. அந்த பிள்ளையால முடியல. சனிக்கிழமை வரைக்கும் இதே ஆஸ்பத்திரியில் சார். இன்னொரு ஒரு கொடுமை, மூச்சு திணறல் வந்த பிள்ளைக்கு வைக்க வெண்டிலேட்டர் இல்லையா சார் இந்த ஆஸ்பத்திரியில்? இதுல வந்து எல்லாம் கோடி கோடியா கொடுத்து ஏமாறுறீங்களே, வெண்டிலேட்டர் இல்லாத இந்த ஆஸ்பத்திரியில ஒரு ஆஸ்பத்திரியா சார்? தயவு செஞ்சு இந்த ஆஸ்பத்திரிக்கு நம்பி வராதீங்க.
சனிக்கிழமை இன்னொரு சனிக்கிழமை வரைக்கும் இங்கே வச்சு முடிச்சுட்டாங்க சார். அவசர அவசர அவசரமாக அந்த பிள்ளை எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு சார், இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அடுத்து கேஎம்சிக்கு இவங்களே ரெஃபர் பண்ணி இவங்க ஆம்புலன்ஸ்லேயே அந்த பிள்ளைய கேஎம்சிக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். கேஎம்சி போன புள்ள, அன்னைக்கு போன புள்ள சாகிற வரைக்கும் அந்த புள்ள கண்ணையும் திறக்கலை, ஒன்னையும் திறக்கலை சார். கேஎம்சியில் சொன்னாங்க டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு, அந்த பொண்ணு அங்கேருந்து வரப்பையும் சிவியராக தான்பா வந்திருக்கு, இங்கேருந்து இங்கே ஆப்ரேஷன் பண்ணி பார்த்ததுல ஏதோ குடலில் லைட்டாக ஓட்டையான் சார். லைட்டாக ஓட்டப்பட்டதுனால தான் அந்த பிள்ளைக்கு இனிமாயும் கொடுத்து எல்லாம் கலந்து பிளட்டெல்லாம் கலந்து அந்த பிள்ளை இன்னைக்கு உயிரோடே இல்லாமல் போயிருச்சு சார். நேற்று நான் போய் பார்த்தேன் சார் கேஎம்சியில் அந்த பிள்ளைய மூஞ்சியெல்லாம் வீங்கி என்னென்னமோ வச்சிருந்தாங்க. இப்பயும் சொல்றேன், எனக்கு எல்லா ஆஸ்பத்திரி மேலையும் சந்தேகம் இருக்கு சார். அந்த பிள்ளை மூஞ்சியெல்லாம் வீங்கி அந்த பிள்ளை அந்த பிள்ளையாவே இல்லை சார். நீங்க தான் சார் நியாயம் கொடுக்கணும். அந்த பிள்ளைக்கு 6 வருஷமா புள்ள இல்லை சார். புள்ள இல்லாம கஷ்டப்பட்டு பெத்துட்டு அவன் உயிரோட இல்லாம போயிட்டான்.
சிசேரியன் பண்ணும்போது தாங்க குடல்ல கத்தியை வச்சு கிழிச்சிருக்காங்க. அது ஓட்டை இருக்கு கேஎம்சிஹெச்ல சொல்றாங்க.
கழுத்து அப்பதான் சார் குடல்ல வந்து ஓட்டை வந்து
ஆனா இங்க இல்லைங்கிறாங்க.
சார். எல்லா டாக்டருமே மறைக்கிறாங்க சார்.
இதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது.
எல்லா டாக்டருமே அவங்க டாக்டருக்குள்ள ஒரு இது, எந்த டாக்டரும் யாரையும் காட்டி கொடுக்கல சார்.
மறைக்கிறாங்க மறைக்கிறாங்க.
கேஸ் ட்ரபிள் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என் ஒய்ஃப் என்கிட்ட இல்லை, அவங்க பெத்த குழந்தைய கையில் கூட தூக்கல சார். இன்னும்
முகத்தை பார்க்கல சார், முகத்தை கூட பார்க்கல சார்.
முகத்தை பார்க்காம எவ்வளோ அழுவ அழுதுப்பா,
6 வருஷமும் பிள்ளை இல்லாத பிள்ளை, அது முகத்தை கூட பார்க்கல சார்.
அவ்வளோ வலி சார். அவங்க நேற்று அலட்சியமாக பதில் சொல்கிறாங்க, அது ஒரு இதாக இருக்கும் அப்படின்ட்டு. எப்படி சார் இருக்கும்? ஏன் சார் ஒரு குடல்ல அது ஏதாவது கட்டி இடிச்சு கிழிச்சிருக்கும் அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. எப்படி சார் வரும்? அவ்வளோ பெரிய குழந்தை இருந்து இது இருந்து அது கிழிக்குமா சார்? கிழிச்சு அதில் வயிற்றுல வந்து 2.5 லிட்டர் எடுத்திருக்காங்க சார். வெறும் மலமும் ரத்தமும் கலந்து சிசேரியன் பண்ணி அவங்க வந்து வயிற்று கிழிச்சு எடுத்து வயிற்றை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காமிச்சிட்டு இது பண்ணாங்க. எப்படி சார் அவ்வளோ நேரம் கலந்துங்க? அது அவங்க ஒரு நாள் முன்னாடி முடியாது இது மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் போங்க அங்கே ஒன்றும் இல்லை சரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அமுச்சு இப்போ என் பொண்டாட்டி என் கிட்ட இல்லை சார், அவங்க இறந்து போயிட்டாங்க.
சார் இது முழுக்க முழுக்க மருத்துவரோட அலட்சிய போக்கால ஏற்பட்ட சதி சார்.
முழுக்க அலட்சிய போக்கு சார்.
இது குடல்ல எப்படி ஓட்ட விழுகும்? சிசேரியன்ல ஓட்ட விழுகுது இல்ல. கேஎம்சியில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம். ட்ரீட்மெண்ட் பார்த்து ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆமா முன்னாடி வந்தப்பே ஓட்டை இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னா என்ன சார்? சார் ட்ரீட்மெண்ட் தான் சார் பண்ண சொல்லி கேட்குறோம்.
ஆனால் அவங்க அதை
இந்த ஆஸ்பத்திரி ஹெல்ப் பண்றாங்க சார் அவங்க.
சார் இங்க இருந்து ஏன் மாத்துனாங்கன்னு கேட்டதுக்கு
நீங்க சொல்லுங்க.
அண்ணா, இந்த டாக்டர் எந்த டாக்டர் சர்ஜரி பண்ணாங்க?
வென்டிலேஷன் இல்லைங்கிறாங்க. ஒரு மகப்பேறு மருத்துவத்துல வென்டிலேஷன் இல்லைங்களா?
இங்கே சர்ஜரி பண்ண விக்டோரியா ஜான்சன் அவங்க தான் சார் இந்த சர்ஜரி எல்லாம். நான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபுல்லாக அவங்கள தான் பார்த்துட்டு இருந்தேன் சரிங்களா. எனக்கு அவங்கக்கிட்ட வந்து ரிப்போர்ட்டு 2 நாள் ரிப்போர்ட்லேயுமே எல்லாமே குறைஞ்சிட்டு வந்திருக்கு. அவங்க என்கிட்ட கொஞ்சம் கூட இன்டிமேஷன் பண்ணலை இதெல்லாம் குறையுது அப்படின்ட்டு. மூச்சு திணறல் வந்திருக்கு. கேட்டால் கேஸ் ட்ரபிள் கேஸ் ட்ரபிள் கடைசி வரலும் இங்கேருந்து நான் போகிற வரலும் கேஸ் ட்ரபிள்னு சொன்னாங்க. காலையில் வந்து விக்னேஷ்னு ஒரு டாக்டர் சரிங்களா, அவர் தான் வந்து பார்த்துட்டு இது பண்ணார். சொல்கிறப்ப என்ன சொன்னார், நீங்கள் மதியமாக மாற்றிக்கங்க அப்படின்னாரு. அதுக்காக அது நான் சரி ஓகே சார் நான் மதியம் இது பண்ணுறேன், முடியலைன்றீங்க, அப்போ என்னோட மைண்ட் என் ஒய்ஃப் பொழைக்கணும் அப்படின்றதுல நான் பண்ணேன். உடனே கீழே வந்து 10 நிமிஷம் கூட இல்லை, அடுத்து பிளட் ரிப்போர்ட் பார்த்துட்டு ரொம்ப சிவியராக இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் உடனே கேஎம்சி கூப்பிட்டு போங்க, அவங்க முடியாமல் மூச்சு திணறல் இருக்குது, இங்கே வெண்டிலேட்டர் இல்லை, எதுவும் இல்லை. நான் என்ன பண்ணேன், எதுவும் இல்லாமல் எதுக்கு சார் இவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, என்ன
சார்? அந்த
பணத்தை கட்டிட்டு
ஃபீஸ்
கடைசி நொடியிலையும் பணம் கட்டின பிறகுதான் இங்கேருந்து அமுச்சு விட்டாங்க.
எடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. பணம் கட்டினதுக்கு அப்புறம் தான் அனுப்பிச்சு விட்டாங்க.
பணம் கட்டினேன் சார். நான் என் ஒய்ஃபை அவங்க கொண்டு வந்திருக்க அந்த டேபிள் ஏற்று சார் ஸ்லிப்பு கொடுங்க அப்போ தான் பணம் ஏற்றுவேன் அப்படின்றாங்க. நான் அப்பயும் 50,000 பணம் கட்டி என் ஒய்ஃப் இங்கேருந்து கூப்பிட்டு போனேன் சார்.
பணத்தை கொடுத்தா தான் அனுப்பிச்சு விட்றாங்க. ரெஃபர் ஆரம்பத்துல இங்கே தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க சார் ஆரம்பத்துலேருந்து இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது மிஸ்டேக் அவங்களது எல்லா இதுலேயுமே மிஸ்டேக் பண்ணிட்டு அவங்க எங்களுது இல்லை அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறாங்க சார்.
குழந்தை தரிச்சதுலேருந்து இங்கே தான் சார் பார்த்துருக்கோம்.
எங்கே ஏன் ஒரு உயிர் போயிடுச்சு சார்.